SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த மாட்டை பொறுத்தளவில் பால் 100% கேரண்டியோட மாட்டை கொடுத்துர்லாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எந்த அளவுக்கு கறவை சொல்கிறாங்க, என்ன பல்லில் இருக்குது, என்ன கண்ணு இருக்குது, இதை தான் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நம்ம சேனல் பயனுள்ளதாக இருக்கும். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இது ஒரு மூன்றாம் நீத்து கன்று மாடுங்க. இன்றைக்கி காலையில் தான் மாடு வந்து அழகான ஒரு காலக்கன்று இருக்குது. மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு நாளைக்கு 23 லிட்டர் கறந்த மாடு. நான் 20 லிட்டர் கேரண்டி சொல்லி மாட்டை கொடுக்குறேன். கண்டிப்பாக கறக்கும். ஏன்னா 23 லிட்டர் கறக்கும். நம்ம 20 லிட்டர் சொல்லி அது கூட்டி கறந்தாலும் ரொம்பவும் சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்கிறாருங்க. ஒரு 100% கேரண்டியோட மாட்டை கொடுத்துடலாம். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த சார்வாய் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் தினேஷ் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்துருங்க. பெரும் அடியமைப்புடன் கூடிய மாடு. 4 காம்புக்கான இடைவெளி நல்லா இருக்குது. 4மே பூ காம்புகள் தான். கறவைக்கு ஒரு அடி காலை நகர்த்தாது. மாட்டோட தரம் அவ்வளோ சூப்பராக இருக்குது. பெருமாடு, பெரிய காலக்கன்றாவே இருக்குங்க. மாடு எந்த அளவுக்கு வந்து நல்ல குவாலிட்டியில் இருக்குன்னா அதுக்கேற்ற மாதிரி நல்ல ஒரு தரமான பெரிய காலக்கன்றாவே மாடு வந்து இருக்குங்க. குறுங்காலில் அதிகபட்ச கறவை திறனில் நல்ல ஒரு செம்பூத்து சட்டையில் ஒரு அட்டகாசமான மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. இந்த மாட்டுக்கான பல் பார்த்தோம்னா அரைக்கடையாக இருக்குது அப்படின்னே சொல்கிறாருங்க. விருப்பமுள்ள நபர்கள் இன்றைக்கி காலைல கண்ணு என்ன மாடு இன்றைக்கி ஈவினிங் கூட போய் சீம்பால் கறந்து பார்த்துட்டு மாட்டை தாராளமாக எடுத்துக்கலாம். நாமளும் அதை தான் சொல்கிறோம். நீங்கள் நேரில் போய் பார்த்து அவங்க சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்தையும் செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாம். தாயும் கன்றும் சுழி சுத்தமாக இருக்குது. மாடு ரொம்ப ரொம்ப சாதுவான மாடுங்க. 20 லிட்டர் 100% கேரண்டியோட மாட்டை கொடுக்கலான்றாங்க. தாராளமாக நம்பி எடுக்கலாம். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா 79,000 சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நன்றி.